Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் சைட் டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Mutton pepper fry. இதுக்கு ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். வாங்க, இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் ஆனியன், கொஞ்சம் கறி லீவ்ஸ், ஒன் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்க chillies, pepper powder, coriander garnish பண்ணுறதுக்காக, வீட்டிலே இருக்கிற கொஞ்சம் masala powder, salt, ginger garlic paste. Mutton கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் சிக்கனோட. ஸோ மட்டன் ஃப்ரை பண்ணும்போது மட்டனை ஃபஸ்ட்டே குக் பண்ணிட்டோம்னா ஃப்ரை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்கு மட்டனை ஒரு குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மட்டன் ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாயை வச்சு அதில் ஆயில் ஆட் பண்ணிடுங்க. ஆனியன் அண்ட் சில்லி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிங்க. சில்லி நான் 3 to 4 எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதிகமாகவே எடுத்துக்கலாம். 2 to 3 minutes இது நல்லா குக் ஆகட்டும். அதில் 1 tablespoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நம்ம வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் அது ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடையில் வாங்கினீங்களன்னா அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Masala items: tablespoon coriander powder, half tablespoon chilli powder, half tablespoon garam masala add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லா மசாலாவும் ஆனியனில் மிக்ஸ் ஆகும்போது கலரே ரொம்ப நல்லா சேஞ்ச் ஆகும். நம்ம குக் ஆகிக்கிற மட்டனை வந்துட்டு செப்பரேட் பண்ணலாம். இந்த வாட்டரை வச்சு நம்ம சூப் பண்ணி செப்பரேட்டாகவே குடிக்கலாம். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாப்பாவுக்கு இது வெயிட் கெயினுக்காக இந்த சூப் கொடுப்பேன். அவங்களுக்கு வெயிட் கெயின் நல்லாவே ஆகுது. இங்கே இந்த மட்டனை குக் பண்ணிக்கிற வாட்டரவை என்ன பண்ணுவீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாராவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஸோ குக் ஆகிக்கிற மட்டனை வந்துட்டு இப்போ மசாலாவில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணாக்கா நம்மளோட மட்டன் ஃப்ரை ஆஃப் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். இப்போ இதில் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணலாம். இதுதான் இதில் ரொம்ப மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருந்துமே டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ கலரும் சேஞ்ச் ஆகும். லாஸ்ட்டில் இதில் கொஞ்சம் கறி லீவ்ஸை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நம்ம மட்டன் குக் பண்ணும்போது அதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம சால்ட் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். Mutton pepper fry ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இதே மாதிரி இன்னும் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் கற்றுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for watching this video. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.